S V C Adityaram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் திரைப்படம் வரும் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.
அண்மைச் செய்தி. திமுகவின் செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை தரம் தாழ்ந்து அவதூறாக பேசி அவரது தியாகத்தை இழிவுபடுத்தியிருக்கும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு திமுக செயற்குழு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அமித்ஷாவை கண்டித்து போராட்டம் நடத்திய திமுக எம்பிக்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார் முதலமைச்சர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பெஞ்சல் புயல் பாதிப்பு நிதியை மத்திய அரசு உடனடியாக வழங்கிட செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமித்ஷாவை கண்டித்து போராட்டம் நடத்திய திமுக எம்பிக்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. திமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. பேரிடர் நிதியை மத்திய அரசு ஒதுக்காமல் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பதாக செயற்குழு கூட்டத்தில் கண்டனம் பதிவு செய்யப்பட்டு வருகிறது.
தமிழ்நாடு முன்னணியில் உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு வழங்க வேண்டிய நிதியை பாரபட்ச அணுகுமுறையுடன் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது.
திமுக செயற்குழுவின் கூட்டத்தில் டி கே எஸ் இளங்கோவன் தீர்மானங்களை வாசித்து வருகிறார்.
தமிழ்நாட்டிற்கென சிறப்பான கல்விக் கொள்கை தொடர்ந்து செயல்பட்டு வரையில் சில நிலையில் ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத காரணத்தால் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் அடிப்படையில் மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய ஒன்றிய அரசின் நிதியை தமிழ்நாட்டுக்கு வழங்காமல் வஞ்சிக்கும் பாஜக அரசை இந்த செயற்குழு கடுமையாக கண்டிப்பதுடன் கல்வியை மாநில பட்டியலுக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாநில உரிமைகளை கல்வித்துறையிலும் பறிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் எதேச்சாதிகார போக்கிற்கு இந்த செயற்குழு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றத்தை பார்க்கிறோம். தீர்மானம் ஏழு, வைக்கம் நூற்றாண்டு விழா. குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விஸ்வகர்மா திட்டத்திற்கு பதில் சாதி பாகுபாடுபற்ற கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்துள்ள திராவிட மாடல் அரசுக்கு பாராட்டும் வாழ்த்தும். சமூக நீதிக்கும் தமிழ் மொழிக்கும் திராவிட மாடல் அரசு தொய்வின்றி தொண்டாற்றி வருகிறது. குலத்தொழிலை ஊக்குவிக்கும் ஒன்றிய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றாது என்று கடுமையாக எதிர்த்து பிரதமருக்கும் அந்த துறை சார்ந்த ஒன்றிய அமைச்சருக்கும் கடிதம் எழுதியுள்ள திராவிட மாடல் அரசு விஸ்வகர்மா திட்டத்திற்கு பதில் சாதிய அடிப்படையில் பாகுபாடு காட்டாத அனைத்து கைவினர்கள் கைவினைகளையும் உள்ளடக்கிய கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளனர் தொடங்கி வைத்துள்ளதற்கும் வைக்கம் நூற்றாண்டு நிறைவு விழாவை தந்தை பெரியார் முன்னின்று போராடிய வைக்கத்தில் கேரள மாநில முதலமைச்சர் அவர்களுடன் கொண்டாடி தந்தை பெரியாருக்கு அங்கே புதுப்பிக்கப்பட்ட நினைவகம், நூலகம், கம்பீரமான சிலை என முப்பெரும் சாதனை சின்னங்களை வைக்கத்தில் நிறுவி தமிழ்நாட்டின் சமூக நீதி சுடரை வைக்கத்திற்கு கொண்டு சென்று அங்கே மாபெரும் விழா எடுத்து தந்தை பெரியாரின் புகழ்பாடி இரு மாநிலங்களுக்கு இடையில் உள்ள முல்லை பெரியாறு அணை உள்ளிட்ட நதிநீர் மற்றும் குடிநீர் திட்டங்கள் குறித்தும் ஆக்கபூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்தி திரும்பியிருப்பதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த செயற்குழு தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. இதை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் எட்டு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி சமத்துவத்தை குரலாக தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதன் வெள்ளி விழா ஆண்டினை பெருமிதத்துடன் கொண்டாடுவோம். இந்தியாவின் தொடக்கமான குமரிமுனையில் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர ஐயன் திருவள்ளுவர் சிலையினை புத்தாயிரம் ஆண்டு என்னும் மில்லனியம் ஆண்டு பிறந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரம் அன்று உலகம் வியக்கும் வகையில் நிறுவி திறந்து வைத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி வழியிலான சமத்துவத்தை தமிழ் முறையாம் திருக்குறள் மூலமாக தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை ஆழி பேரலையையும் எதிர்கொண்டு கால் நூற்றாண்டு காலமாக கம்பீரத்துடன் நிற்கிறது. அறிவு அற்றம் காக்கும் கருவி என்றுரைத்த ஐயன் வள்ளுவரின் சிலையின் வெள்ளி விழா சிறப்பை பெருமிதத்துடன் வெளிப்படுத்தும் வகையில் டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் கன்னியாகுமரியில் எழிலுடனும் ஏற்றத்துடனும் கொண்டாடும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுதல்களை தெரிவித்து உலக பொதுமறை தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலையை பேரறிவு சிலையாக ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் போட்டிடும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னெடுத்து சமத்துவத்தை நிலைநாட்டுவோம் என இந்த செயற்குழு தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழர் பண்பாட்டு திருநாளாக பொங்கல் நன்னாளை தமிழ் கூறும் நல்லுலகம் நல்லுலகம் எங்கும் கொண்டாடுவோம். இயற்கையை போற்றி உழைப்பின் பெருமையை சிறப்பிக்கும் தமிழர் திருநாளான பொங்கல் நன்னாள் தமிழர்களின் பெருமை மிக்க திருவிழாவாகும். தமிழர்கள் மீது படையெடுப்பு நடத்திய கலாச்சாரங்களை தகர்த்தெறிந்து தமிழர்களின் தனி அடையாளமாகவும் சாதி மதம் உள்ளிட்ட வேறுபாடுகளை கடந்தும் தை முதல் நாள் கொண்டாடப்படும் பொங்கல் திருநாள் என்பது தமிழர்களின் மரபார்ந்த ஆண்டு கணக்கின் தொடக்கமாகவும் இருப்பதை தமிழ்ச் சான்றோர்கள் நிறுவியுள்ளனர். திராவிட பேரியக்க தலைவர்களான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் பொங்கல் திருநாளை தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக முன்னெடுத்து தமிழ்ச் சமுதாயத்தின் மறுமலர்ச்சியை உருவாக்கினர். அந்த உணர்வை நிலைநாட்டிடும் வகையிலும் தமிழ்நாட்டிற்கு ஒவ்வாத பிற ஆதிக்க கலாச்சாரங்களை முறியடிக்கும் முறையிலும் தை முதல் நாளன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் நன்னாளை தமிழர் பண்பாட்டு திருநாளாக தமிழ்நாட்டில் மட்டும் எல்லாம் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடி தமிழர் பண்பாட்டிற்குரிய கலை, இசை நிகழ்வுகள், பாரம்பரிய விளையாட்டுக்கள் ஆகியவற்றை நடத்தி தமிழர்களின் தனித்துவ தனித்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த செயற்குழு தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் பத்து. அமைந்ததோர் திராவிட மாடல் நல்லாட்சி, அணிவகுக்கும் மக்கள் நலத் திட்டங்களே அதற்கு சாட்சி என திமுக செயற்குழு பெருமிதம். தமிழ்நாட்டை நிர்வாகம், நிதி, உட்கட்டமைப்பு, தொழிற்சாலை, வேலைவாய்ப்பு என அனைத்து துறைகளிலும் சீரழித்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சிக்கு பிறகு பொறுப்பேற்ற திராவிட மாடல் அரசு கடந்த மூன்றரை ஆண்டுகளில் நிறைவேற்றிய மக்கள் நலத் திட்டங்கள் எண்ணற்றவை. கழக அரசு மேற்கொண்ட நிதி சீர்திருத்தங்கள், நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் மாநிலங்களும் மற்ற மாநிலங்களும் வியக்கத்தக்கவை. மாவட்டந்தோறும் தொழிற்சாலைகள், இளைஞர்களுக்கு அடுத்தடுத்த அரசு வேலைவாய்ப்புகள், வெளிப்படைத்தன்மை நிறைந்த அரசு நிர்வாகம் என தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மகளிர் விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், தாயுமானவர் திட்டம், மகளிர் உரிமைத் தொகை திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், காலை உணவு திட்டம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், நான் முதல்வன் திட்டம், கலைஞர் நூற்றாண்டு உயர்தர சிறப்பு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் கிளாம்பாக்கம், பணிபுரியும் மகளிர் தோழி விடுதி திட்டம், மக்களை தேடி மருத்துவர் திட்டம், இன்னுயிர் காக்கும் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் என பட்டியலிட்டுக் கொண்டே போகும் பன்முக வளர்ச்சிக்கு அடிகோலும் திட்டங்களை பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் கழக உடன்பிறப்புகள் எடுத்துச் சென்று அமைந்ததோர் திராவிட மாடல் நல்லாட்சி, அணிவகுக்கும் மக்கள் நல திட்டங்களே அதற்கு சாட்சி என்று விளக்கிட வேண்டும் என்று இந்த செயற்குழு கேட்டுக்கொள்கிறது.
திமுகவின் செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது.
இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டு.
அதில் தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டு வருகின்றன.
எஸ்விசி ஆதித்யாராம் மூவிஸ் தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் திரைப்படம் வரும் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.